செங்கல்பட்டு அடுத்த வில்லியம்பாக்கம் பகுதியில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக நெல் கொள்முதல் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு ஆத்தூர், வில்லியம்பாக்கம், பாலூர், தேவனூர், ரெட்டிப்பாளையம், கொங்கணாஞ்சேரி, கொளத்தாஞ்சேரி, சாஸ்திரபாக்கம் உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் விளையும் நெற்பயிர்களை நேரடி நெல் கொள்முதல் நிலையம் மூலமாக விவசாயிகள் தமிழக அரசுக்கு விற்பனை செய்து வருகின்றனர். இதனால் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் வில்லியம்பாக்கம் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் அறுவடை செய்த நெல்லை கொட்டி வைத்திருந்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை திடீரென சூறை காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் நெல் மீது போடப்பட்டிருந்த தார்பாய்கள் காற்றில் அடித்து செல்லப்பட்டதில் நெல் அனைத்து மழையில் நனைந்துள்ளது. அறுவடை முடிந்து விற்பனைக்கு தயாராக வைக்கப்பட்டிருந்த நெல்கள் மழையில் நனைந்த சம்பவம் விவசாயிகளை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் ஆனந்த்.
இதெல்லாம் ஃபுல்லாகவே ஈரம் தாங்க. இந்த வரை வெறும் ஈரம் தான், ஃபுல்லாகவே அடியில் ஃபுல்லாகவே ஈரம் தான். அது கலர கலர ஈரம் தான் வந்துருந்துது.
நெல் எப்படி அடியில் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சா எப்படிண்ணா?
சரி, நீ நிமிந்து நிமிந்து சொல்கிறேன், நிமிந்து பேசுகிறா.
கீழே கீழே ஃபுல்லாகவே அடியில் அரை அடிக்கு ஃபுல்லாகவே ஈரம் தாங்க. அடியில் இதெல்லாம் ஃபுல்லாகவே அடியில் ஈரம் தான் ஃபுல்லாக.
எப்படிண்ணா அந்த நெல் எடுப்பாங்களா?
சந்தேகம் தாங்க. அது அவனுங்க என்ன சொல்கிறாங்க தான் தெரியும். இந்த காய் வச்சு தான் போடணும்.